வணக்கம். ஒரு பொறுக்கி நாய், அவன் வந்து ஒரு மனுஷனே கிடையாது. அந்த மாதிரி ஒரு கேவலங்கெட்ட ஒரு நாய் அப்படின்னு தான் அவனை வந்து அறிமுகப்படுத்தணும். அவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாணவியை வந்து ஒருத்தன் குத்தி கொன்னுட்டான், ஒரு பையன். அதாவது வந்து தான் லவ் பண்ணுற பொண்ணை குத்தி கொன்னுட்டான். இது எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் வந்து நடந்திருக்கு. அருகாமையில் ஒரு குக்கிராமத்தில் இருந்து இப்போ வந்து அந்த ஸ்கூலுக்கு அந்த பாப்பா வரணும். அவங்க வந்து ஒரு ஐநூறு மீட்டருக்கு இடையில தான், அதாவது பஸ் ஸ்டாப்புக்கும் அவங்க வீட்டுக்கும் ஒரு ஐநூறு மீட்டருக்கு இடையில இந்த சம்பவம் நடந்திருக்கு. அவங்க அப்பா வந்து பேர் மாரியப்பன். அவர் வந்து ஒரு மீன்பிடி தொழிலாளி. அவருக்கு வந்து ரெண்டு மகள்கள் இருக்காங்க. அதுல மூத்த மகள் தான் சாலினி அப்படிங்கிற ஒரு நல்லா படிக்கக்கூடிய, ஒரு பள்ளி பள்ளிக்கூடத்துல ஒரு முதல் மார்க் எடுக்கக்கூடிய, ஆசிரியர்களே பாராட்டக்கூடிய, வகுப்பினோட தலைமை ஆசிரியரே ஆசிரியரே நல்ல ஒரு கிரெடிட் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு நல்ல படிக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு மாணவி தான் சாலினி. அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த முனிராஜு அப்படிங்கிற அந்த பொறுக்கி பையன் என்ன பண்றான்னா, அந்த பிள்ளை பின்னாடி போய் சுத்துறான். சுத்துன உடனே அந்த பொண்ணு வந்து படிப்பு வந்து இப்ப அரையாண்டு தேர்வு நெருங்கிட்டு இருக்கிறதுனால அந்த பொண்ணு வந்து இந்த லவ்வை வந்து ஏற்க மறுக்கிறாங்க. ஏற்க மறுத்த உடனே சுத்தி இருக்கிற சொந்தக்காரங்கெல்லாம் இப்ப என்ன பண்றாங்கன்னா, நண்பர்கள் சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு போவர் வருவர் வழிபோக்கர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட அந்த பொண்ணு முறையிட்டு இருக்கு. இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன முறையிட்டு இருக்குன்னா, இவன் பின்னாடியே தொடர்ந்துட்டு இருக்கிறான், இவன் வந்து என் படிப்பை கெடுக்க பாக்குறான், என்ன லவ் பண்ணு லவ் பண்ணு டார்ச்சர் பண்றான், இவன் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து ஆஹ் அந்த பையனை வெறுத்துருக்கிறான். அவன் என்ன பண்ணியிருக்கிறான், இந்த அந்த பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து அவனை வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. அவன் அவனை வந்து வார்னிங் கொடுத்த நேரம் அப்ப அவனை தட்டி அப்பயே ஈவ்டீசிங் கேஸ்ல உள்ள போட்டிருந்தாங்கன்னா இந்த பாப்பா இன்னைக்கு உயிரோடு இருந்திருக்கும் அப்படிங்கிறதா ஒரு உண்மை. இப்ப இந்த பாப்பாவுக்கு நேர்ந்த கொடூரம் வந்து என்னன்னா, அந்த பொறுக்கி பையன் அந்த ஒரு வாரத்துமா தொடர்ந்து வந்திருக்கிறான். தொடர்ந்து வந்தோன்னே இந்த பாப்பாவுக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளை, ஒரு மெச்சூரிட்டி அப்பதான் வந்து ஒரு மெச்சூரிட்டி உருவாகிற பிள்ளை, ஒரு பதினேழு வயசு நிரம்பக்கூடிய ஒரு பிள்ளை, அந்த பிள்ளைக்கு என்ன ஒரு நாலேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு, அதாவது காதல் பூக்கிற வயசு பதினாறுன்னு சொல்லுவாங்க. படிக்கக்கூடிய குழந்தைங்களோட மனசுல வந்து காதல் அப்படிங்கிற ஒரு விதை வந்து பதினாறு வயசுலேயே விழுந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த புள்ளைக்கு எப்படியாவது காதலை வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான்னா ஒருதலையா வந்து காதலிக்க ஆரம்பிக்கிறான். அதாவது படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து தான் குடும்ப சூழ்நிலையை நினைச்சு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, தான் அப்பா அம்மாவை பார்த்து வைக்கிற மாப்பிள்ளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், தன்னை அப்பா அம்மா பார்த்து வைக்கிற பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு மாணவனாகட்டும் மாணவியாகட்டும் சொல்லிட்டு வெயிட் பண்ணி அந்த கல்யாணத்தை ஏத்துக்குவாங்க. அதாவது சில பேர் பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களுக்கு பதினாறு வயசுலயே பருவம் வந்த உடனே தான் லவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிக்கு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிருவாங்க. இருதலையா போகும். அது ஒருவேளை சேரும் சேர்ந்தும் போகும், சேராமலும் போகும், இது எப்படி வேணாலும் போகும். ஆனா ஒருதலையா காதலிக்கிறது தப்பு கிடையாது. ஒருதலையா காதலிச்சு அதை பழி வாங்குற அளவுக்கு கொண்டு போறான் பாத்தீங்களா, அவன் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சைக்கோ. அந்த மாரியப்பன் அவர்களுக்கு வந்து ரெண்டு குழந்தைங்கன்னு சொன்னேன். மூத்த குழந்தைகள் வந்து சாலினி. அவங்க வந்து பள்ளிக்கூடத்துல இருந்து பள்ளிக்கூடம் வந்து பஸ் ஸ்டாப் வந்து ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவு தான் இருக்கும். இவன் பின்னாடியே வந்திருக்கிறான். என்னை லவ் பண்ண முடியுமா முடியாதா, முடியுமா முடியாதா, என் லவ் பண்ண முடியுமா முடியாதா, நான் செத்துருவேன் அப்படி இப்படின்னு அந்த பிள்ளைய மிரட்டிடுறான். அந்த பிள்ளை வந்து எதுக்குமே மசிஞ்சு கொடுக்கலன்னு சொன்ன உடனே இவன் என்ன பண்ணிருக்கிறான், ஒரு கத்தி எடுத்து அந்த ரணகொடூர அந்த பிள்ளை அந்த பொண்ணோட பின்பாகத்துல, அதாவது வந்து கழுத்திலேயே குத்திருக்கிறான். கழுத்துல குத்துனோடனே அந்த கத்தி ஒரு பக்கம் குத்துன கத்தி மறுபக்கம் வந்திருக்குன்னா அந்த பொண்ணு எவ்வளவு துடிச்சிருக்கும். அதுவும் ஆத்திரம் தாங்காம அந்த கழுத்துல நிறைய வாட்டி குத்திட்டு கழுத்தை அறுத்து இருக்கிறான். இதெல்லாம் சென்சார் பண்ணி தான் இந்த சீனை நான் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது வந்து குழந்தைகள்லாம் இந்த வீடியோ பார்க்காதீங்க. அந்த மாதிரி அவன் ரணகொடூரமா பண்ணியிருக்கிறான். பண்ணினோடனே அந்த பிள்ளை பாவம் துடிச்சு அழுது துடிச்சு அப்படியே சாகிற சூழ்நிலை ஆன உடனே மயக்கம் அடைஞ்சிருச்சு. இப்ப ஆம்புலன்ஸுக்கு போன் பண்றாங்க. அந்த இடத்துல ஆம்புலன்ஸ் அவ்வளவு சீக்கிரமா வரல. வரலன்னு சொன்ன உடனே அடுத்தது என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு இருசக்கர வாகனத்துல ரெண்டு பேர் ஒன்று உட்கார வச்சு அந்த பிள்ளையை தூக்கிட்டு நேரா என்ன பண்றாங்கன்னா ராமேஸ்வரம் அரசினர் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க போன உடனே அந்த பாப்பா இறந்துறாங்க. இறந்த உடனே இந்த அப்பா அம்மா அவங்கெல்லாம் வந்து கதறிட்டு வந்து என்ன ஒரு ஒரு அடி வயிற்றுல எப்படி நெருப்பை கட்டிட்டு வருவாங்கோ அந்த மாதிரி வந்து அந்த பிள்ளையோட சடலத்தை பார்த்து அழுகுறாங்க. அழுதுட்டு அந்த அவனை உயிரோட விடக்கூடாது, அந்த மாதிரி குழந்தையை கொன்னுட்டானே, நல்லா படிக்கிற பிள்ளையாச்சு, இந்த மாதிரி பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் அந்த உறவினரெல்லாம் அழுத காட்சியை பார்த்தா நம்மளுக்கே உண்மையிலே கண்ணு கலங்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திட்டான் அவன். அந்த பையனை பிடிச்சி இப்போ வந்து ஜெயிலில் வச்சிருக்கிறாங்க. ஊர் மக்கள் எல்லாம் முற்றுகை போடுறாங்க. முற்றுகை போட்டு அவனை எங்ககிட்ட ஒப்படைங்க, நீங்க அவனை ஜெயில் தண்டனை கொடுக்காதீங்க, நாங்கள் கொடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசுறாங்க. இது உண்மையிலே ஒரு சர்வதிகார ஒரு ஆட்சியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாலும் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி பசங்களை அதாவது வந்து கொலை செய்ய தயங்கக்கூடிய, இன்னைக்கு அவன் கொலை செய்யறான்னா தான் நினைச்ச பொருள் கிடைக்கல, அதாவது தான் விரும்பின பொருள் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கொலை செய்கிறானா, இவனையெல்லாம் வெளியே விட்டோம்னா நாளைக்கு ஒரு நூறுரூவா திருடுறதுக்காக அவன் கொலை செய்வான். அல்லது வேற எவனாச்சுக்கிட்டு இருந்த ஏதோ ஒரு பொருளோ ஒரு பணமோ இருந்துச்சுன்னா இவன் தொடர் கொலைகள் செஞ்சு இவன் வந்து ஒரு பெரிய சைக்கோ கொலைகாரனா அல்லது கில்லரா மாறுறது, அதாவது என்ன சொல்றது, தொடர் கொலைகள் செய்யக்கூடிய ஒரு கில்லரா மாறுறது கூட ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆளுங்க தான் இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுவாங்க. இவனையெல்லாம் பிடிச்சமா நடு ரோட்டில் நிறைய பேர் நிற்கிற மாதிரி பார்க்குற மாதிரி செஞ்சு ஒரு பெரிய தண்டனை இவனுக்கு கொடுத்தா தான் அடுத்தவங்க வந்து இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டாங்க. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடியே ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது கோயம்புத்தூர் மாணவி. அந்த சம்பவத்தை தொடர்ந்து இப்போ வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கமே திணறி போயிருக்கிற அளவுக்கு இந்த மாதிரி ரணகோ ரணக்கொடூரமான சுச்சுவேஷன்லாம் நடந்துட்டு இருக்கு. இது இத்தனைக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதை தான். அவன் வந்து இருபத்தி ஒரு வயசு தான் ஆகுது அவனுக்கு. அவன் வந்து மிதமிஞ்சின போதையில தான் இருந்திருக்கிறான். அதாவது சாராயம் குடிச்சா சாராயம் குடிச்சதுக்கு அப்புறம் ஒரு போதை தேவைப்படுதுன்னு கஞ்சா அடிச்சிருக்கிறான். இந்த பயங்கரமான ஒரு போதையில அவன் என்ன செய்யறன்னு அவனுக்கே தெரியாம அந்த பிள்ளைய கொன்னுட்டான் அப்படிங்கிறது வந்து அந்த ஏரியா செய்தி வட்டாரங்கள் நமக்கு வந்து சொல்றாங்க. அது அதன் மூலியமா தான் நாமளும் சொல்றோம். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ வந்து போதை அப்படிங்கிற பழக்கம் வந்து எப்படி வந்து மக்களுக்குள்ள இணைஞ்சிச்சுன்னா, போதைனா அது வந்து அந்த ஒரு ஒரு காலகட்டம் இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் வந்து பட்டச்சாராயம் தான் போதை, அது அரசு விற்கக்கூடிய மதுபானம் தான் போதை அப்படிங்கிற காலம் இருந்துச்சு. ஒரு பனங்கல்லு தான் போதை அப்படிங்கிற ஒரு காலம் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து வாயில நுழைய முடியாத அளவுக்கு கஞ்சாவை தாண்டி கொக்கேனு அபீனு அப்படின்னு சொல்லிட்டு மெத்தனல் நிறைய, அதாவது கஞ்சாவிலேயே நிறைய லிக்யூடாகவும் மாத்திரையாகவும் அல்லது நிறைய வந்துருச்சு. அந்த மாதிரிலாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது பள்ளி மாணவர்கள் இருந்து பெரியாட்கள் வரைக்கும் எல்லாத்துக்கும் வந்து போதை வந்து இன்னைக்கு ஒரு ஒரு சமமான விஷயமா போச்சு. அந்த காலத்துல ஒரு தண்ணி போட்டிருந்தவொடனே ஒரு ஒருத்தன் தண்ணி போட்டு வந்தானா அந்த ஊரே சீன்னு பார்க்கும். சீன்னு பார்க்கறத விட அவன் ஒரு குடிகாரன் அப்படின்னு சொல்லி அவனை வந்து அவங்க கூட பேசுறதை நிறுத்திடும். அவங்க கூட யாரும் சேர மாட்டாங்க. டே அவங்க கூட சேராத அவனை குடிக்க வச்சிருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அதே ஊர்ல ஒருத்தன் குடிக்காம வந்தானா அவனை பார்த்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என்னடா இந்த காலத்துல நீ குடிக்காம இருக்கிற, இப்படி நல்லவனா இருந்து என்ன பண்ண போற அப்படிங்கிற மாதிரி அவனை வந்து ஒரு ஒதுக்கப்பட்ட மனிதனா அவனை பார்ப்பாங்க. இதுதான் இப்ப இருக்கிற சூழ்நிலை. ஏன்னு கேட்டீங்கன்னா போதையின் பாதையில் போகாதீங்கன்னு தா நம்ம ஐயா சொன்னாரு, நம்ம அப்பா ஸ்டாலின் அப்பா சொன்னாரு. அது போல இப்ப எல்லாரும் போதையின் பாதையில போகாத அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா இந்த டாஸ்மாக்கை சாத்திட்டாங்கன்னா இந்த போதை பழக்கம் எல்லாத்தையும் ஒழிச்சிட்டாங்கன்னா இந்த மாதிரி பள்ளி மாணவிகள் போய் நிம்மதியாக பள்ளிக்கூடம் போகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலை என்னென்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை என்னென்னா அதிகமாக பாதிக்கப்பட போகிறது இந்த பள்ளிக்கூடம் போகிற பெண் குழந்தைகள் தான். அவங்க வந்து எங்கேயுமே பாதுகாப்பு கிடையாது, பஸ்ஸில் பாதுகாப்பு கிடையாது, பள்ளிக்கூடத்தில் அவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஏன்னா வாத்தியார் வந்து மோசமான நடந்துக்கிறான். இப்போ வந்து பொது இடத்துக்கு போனாலும் பாதிப்பு பாதி பாதிப்பு தான், சக மாணவர்களால் பாதிப்பு, சக தோழிகளால் பாதிப்பு. இன்னொன்று பார்த்தோன்னா ஒரு நல்ல மாணவி ஒரு பள்ளி பன்னெண்டாவது படிச்சுட்டு நல்ல முறையில் வெளியே வந்துட்டானாவே அது வந்து ஒரு பெரிய புகழும் பேருமா அது பார்க்கப்படுது. அந்த பெற்றோர்களுக்கு அவ்வளோ ஒரு மன நிம்மதியாக ஏற்படுது. காலேஜ் முடிச்சுட்டு அடுத்தது அந்த பொண்ணு வேலைக்கு நல்லபடியாக போய் சேர்ந்துருச்சுன்னா அதை விட இந்த சாதிச்சது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைன்னு சொல்லி பெற்றோர்கள் நினைக்கிற அளவுக்கு இப்போ வந்து நிலைமை போயிட்டு இருக்கு. இது வந்து ஒரு சாதாரண செயல் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் கடந்து போக முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு மாணவி தானே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஒரு மாணவி அடுத்ததான் இன்னொரு மாணவி. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். இதை வந்து நம்மளும் பேசாம தள்ளி போயிட்டோம்னா, ஸ்கிப் பண்ணிட்டு விட்டுட்டோம்னா இதுக்கு பின்னாடி வர்றது இதே மாதிரி தொடர்ந்து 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 போயிட்டே தான் இருக்கும். பாதிக்கப்பட்டவனுக்கு அந்த முனிராஜ் அப்படிங்கிறவனுக்கு ஒரு பெரிய தண்டனையா கொடுக்கணும். அந்த தண்டனை வந்து அடுத்த டைம் ஒரு பொண்ணு மேல கை வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவனுக்கு அது வந்து மிகப்பெரிய ஒரு பயங்கரமான ஒரு இதா இருக்கணும், ஒரு தாக்குதலா இருக்கணும். இனிமேல் அப்பா இந்த பொண்ணு மேல கையை வச்சோம்னா நம்ம வந்து அது எந்த ஒரு கம்யூனிட்டி பொண்ணா இருந்தாலும் சரி, ஒரு எத்தனாவது படிச்சாலும் சரி, மூணாவது படிக்கிற பிள்ளைக்கு ஒருத்தன் பாலியல் பண்றான், மூணு மாசத்த குழந்தைக்கு ஒருத்தன் பாலியல் பண்றான். இதெல்லாம் என்ன ஒரு ஒரு மென்டாலிட்டியான ஒரு தேசம்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன ஒரு எதை நோக்கி போயிட்டு இருக்கு, நம்மளாம் எங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனுக்குமே தெரிய மாட்டேன்றது. ஏன்னு கேட்டிங்கன்னா எது இது வந்து ஒரு மிதமிஞ்சிய போதை ஏத்தனவன் தான் இந்த மாதிரி ஒரு செயலில் ஈடுபடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பா இதை நம்ம பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த போதை தான் அவனை வந்து தள்ளுது. அந்த போதையில தள்ளுறவன் அந்த போதை தெளிகிறதுக்குள்ள அந்த தப்பை செஞ்சு முடிச்சிடுறான். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து பெரிய தண்டனை இந்த மாதிரி கொடுக்கணும். கொடுத்தாதான் இந்த போதையின் பாதையில போறது எப்படியாவது கொஞ்சமாவது நிப்பாட்டுவானுங்களே தவிர நீங்க வந்து இதை வந்து தள்ளி தள்ளி விட்டுட்டு போக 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 ஒவ்வொன்றா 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 நம்மளுக்கு வந்து மேலும் மேலும் வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால இதை வந்து சி சிவியரா ஒரு ஆக்ஷன் எடுத்து அவனுக்கு உரிய தண்டனை கிடைக்கிறதுக்கு நீங்க தயவு செய்து நீங்க ஸ்டெப் எடுங்க. அர அரசு அதிகாரிகள், ஐயா காவல்துறை அவர்கள், ஐயா சிஎம் அவர்கள் நான் அந்த கோரிக்கை வைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பெண் குழந்தைகளுக்கு தயவு செய்து பாதுகாப்பை நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
ஏன்னா பெண் குழந்தைகள் போய் படித்தாதான் நாடு முன்னேறும். சும்மா வாயிலேயே நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா வா நாடு முன்னேறாது. ஆண்களுக்கு எவ்வளோ ஒரு ஃப்ரீடம் இருக்கோ அந்த அளவுக்கு பெண்களுக்கு இருக்கணும். அப்பதான் வந்து அது ஒரு நல்ல நாடு, வளர்ச்சியான நாடுன்னு அர்த்தம். பெண்களை நீங்க அடிமை பண்ணி வச்சுட்டு ஆண்கள் மட்டுமே எல்லாம் வளர்ந்துருச்சு, நாடு சுமூகம் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா அது கண்டிப்பா கிடையவே கிடையாது. பெண்கள் வந்து முன்னேற்றம் தான் ஒரு நாட்டினோட முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ராமேஸ்வரம்னுடைய இந்த துயர சம்பவத்துக்காக நம்ம எல்லாரும் வந்து ரொம்ப கலங்கிதான் ஆகணும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்பில் மகேஷ் ஐயா கிட்ட போய் இதை கேட்குறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, அது என்னன்னு நான் பார்க்குறேன், அது வந்து மேலோட்டமாக எனக்கு சொன்னாங்க, அது ஸ்கூலுக்கு வெளியே நடந்திருக்க மாட்டிருக்கு, அதை நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்கிறாங்க. இதே கரூர் ஸ்டாம்புக்கு வந்து ஒரு மணி நேரத்தில் அங்கே போனார். இதெல்லாம் எப்படி ஏதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் தான் கல்வித்துறை அமைச்சர். ஓகே ரைட்டு, இதெல்லாம் இருக்கட்டும். இனிமேல் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் வந்து பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக வேணும். ஒவ்வொரு பெற்றோரும் தன்னோட மகன்கிட்ட சொல்லி வளர்த்துங்க. பெண்களை பார்த்தா நம்ம இப்படி தான் பார்க்கணும், அப்படி தான் அவங்ககிட்ட பேசணும்னு சொல்லி கொடுங்க. பசங்களை தருதலையாக வளர்த்துட்டு கடைசி காலங்களில் வந்து நம்ம கண்ணீர் வடித்து ஒரு பிரயோஜனம் இல்லை. அந்த குடும்பத்தையும் கெடுத்து, உன் குடும்பத்தையும் கெடுத்து, உன் வாழ்க்கையும் கெடுத்து, அந்த பொண்ணு வாழ்க்கையும் இல்லாமல் பண்ணி இப்போ ரெண்டு குடும்பத்தையும் கஷ்டத்தில் மூழ்கடிச்சிட்டு, டேய் முனிராஜ் நீ என்னடா பண்ண போற? இனிமேல் உன்னால தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? வெளியே வருவியா? ஃபர்ஸ்ட் பதினேழு வயசு பிள்ளை நீ கொலை பண்ணிக்கிறிய, போக்சோ சொல்றதுல அடைச்சி வாழ்நாள் பூரா ஜெயில் தண்டனை கொடுத்து இல்லை தூக்கு தண்டனை கொடுக்கணும் உனக்கு. அதுதான் இது வந்து இந்த பொலிட்டிக்கல் பார்க்கினுடைய ஒரே விருப்பம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.